தென்மேற்குல தான் உங்களுக்கு தண்ணி இருக்குங்க உங்க இடத்துல அப்படின்னு சொல்லி போரை போட்டு விட்டுருவாங்க. இது பெரிய தப்பு. தென்கிழக்குல இல்லைன்னா தென்மேற்குல கொண்டு போய் அங்கேருந்து தெற்கு சைடில் உள்ள கார்பரேஷன் வாட்டரை கொண்டு வந்து விட்டுருவாங்க. இது ஒரு பெரிய தவறா பார்க்கணும். இவங்களே தனக்குத்தானே என்ன பண்றாங்க மேடம், இந்த விஷயத்தை ஏற்படும். எப்பயுமே மேடம் பிறர்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணணும் மேடம். என்னைக்குமே நான் சொல்றேன் மேடம், ஒரு ஏழை குழந்தை இருக்கு, ஊரா விட்டு குழந்தைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானா வளரும். குழந்தை பேரே இல்லை, நான் ரொம்ப நாளா கஷ்டப்படுறேன் அப்படின்னா ஒரு குழந்தைய முதல்ல அனாதை குழந்தைய போய் தத்தெடுக்கணும் மேடம். அப்ப அந்த இந்த எண்ணம் இந்த மனதுல நம்ம தோணுது பாருங்க, பிறர் குழந்தைய தன் குழந்தையா தத்தெடுக்கும் பொழுது நூறு சதவீதம் அந்த வீட்டுல குழந்தை பேரு கிடைக்குது மேடம். பிற பெண்களுக்கு போய் நீ வளகாப்பு போட போனா உனக்கு தான் குழந்தை பிறக்கவே இல்லையே, நீ ஏண்டி வளகாப்பு போறேன்னு கேட்டுருவாங்க. அந்த எண்ணம் இவங்களை அடி அப்படியே வீட்டுல உட்கார வச்சிடும். அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க முன்னின்று போய் முதல்ல அந்த பெண்களுக்கு வளகாப்பு போட்டு விடுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா போன ஜென்மத்துல உண்மையாவே நம்ம என்னவாக பிறந்தோம், பாவம் செஞ்சோமா புண்ணியம் செஞ்சோமா அப்படிங்கறத நாம இப்போ எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், எனக்கு வந்து புரியாத புதிரா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த karma சார். சில பேர் என்ன சொல்றாங்கனாக்க, போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியம் தான் இந்த ஜென்மத்துல நம்ம வந்து இன்பம் துன்பமா வந்து அனுபவிக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க சார். ஆனா இதெல்லாம் உண்மைதானா? போன ஜென்மத்துல நம்ம என்னவா பிறந்தோம், என்னெல்லாம் செஞ்சோங்கிறத இப்போ எப்படி சார் நாங்க நம்புறது?
இது உண்மையாலே அற்புதமான கேள்வி மேடம். நம்ம வந்து karma அப்படின்னு நம்ம சொல்லப்பட்ட விஷயத்திலே நம்ம மனித பிறப்பே கர்மாவால தான் மேடம் நம்ம மனிதனா பிறக்கிறோம். இப்ப நம்ம போன ஜென்மத்துல என்ன செஞ்சோம், நமக்கு karma உண்டான்னு கேட்டா நூறு சதவீதம் உண்டு மேடம். நான் சொல்லக்கூடிய விஷயத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துல பார்க்கலாம் மேடம். எப்படின்னா நீங்க பாருங்களேன் மேடம், ஒரு குடும்பம் நல்லா பெரிய லெவல்ல இருப்பாங்க, நல்லா ஜெகஜோதியா ஜாஞ்சாண்டிக்கா இருப்பாங்க, பிரம்மாண்டத்தின் உச்சமா இருப்பாங்க. இப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு வந்து நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவருக்கு ஒரு ஆண் குழந்தை வாரிசு, குழந்தை வாரிசு, அதாவது குழந்தை பேருன்னு சொல்றது தள்ளி போகும் மேடம். சரி மேடம், ஏன் இந்த மாதிரி தள்ளி போகுது? நல்லா செய்யறாங்க அவங்க, ஏன் தள்ளி போகுது? அதே மாதிரி நல்லா செஞ்சுட்டு இருப்பாங்க, திருமணத்துக்கு ஒரு குழந்தை இருக்கும், திருமண தடையாவே இருக்கும் மேடம். இப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கலாம் மேடம். அப்ப இதுக்கு காரணம் என்ன, காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயத்துல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுங்கிறது தான் உண்மையான தகவல் மேடம். அப்ப நம்ம karma நம்மளை எப்படி பா பாதிக்குது, நம்ம ஏன் இதுல போய் மாட்டிக்கிறோம், இந்த மாதிரி விஷயத்துல மாட்டாம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப நம்ம karma ஏங்க வருது அப்படின்னா, karma வந்தா மட்டும் நம்ம karma வந்துருச்சுங்கிறோம். அப்ப உண்மையா சொல்றேன், அப்ப தாத்தா கொடுக்குற சொத்து தேவை, நம்ம பாட்டன் கொடுக்குற பணம் நகை எல்லாமே பொருள் தேவை. அப்ப அதை சார்ந்துதான் நமக்கு வரும். அப்ப தாத்தா பேரை என்ன பண்றாங்களோ அது பேரனை பாதிக்குது, பேத்தியை பாதிக்குது, அது அப்பாவுகளை பாதிக்குதுன்னா பாதிக்கும். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு karma இருக்கோ அந்த அளவுக்கு பாதிக்கும். அதனாலதான் அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா திருமணமே தடையாவே இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா மேடம், நான் போய் வாஸ்து பார்த்திருக்கேன், நாலு பேருக்குமே திருமணம் நடக்காது மேடம். அப்படி முதல்ல திருமணம் நடந்தாலும் அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த மனைவி திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மனைவி கோச்சிட்டு போயிடுறாங்க மேடம். இப்ப நம்ம என்ன இந்த இடத்துல என்னடா காரணம், என்ன வாஸ்துப்படி இந்த இடத்துல என்ன ரீசனபிள், ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, திருமணத்துக்கு இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இப்ப திருமணம் பண்ணிட்டாங்க, திருமணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு குழந்தையே பிறக்கல, பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்ப இவங்க வீட்டுல நம்ம போய் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய இடத்துல என்ன பண்றாங்கன்னா, இவங்க என்ன இவங்களை அறியாமலே ஒரு வந்து என்ன பண்றாங்க, பக்கத்து வீட்டோட செப்டிக் டேங்க் வந்துடுது, இல்ல இவங்களுக்கு தெரியாமலே ஒரு பெரிய செப்டிக் டேங்க் பண்றாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு கரெக்டா வாஸ்துப்படியே கட்டுறேன்னு சொல்லிட்டு தெற்கு சைட்ல டாய்லெட் அமைச்சிட்டு இந்த டாய்லெட்டோட சோக் பிட்டை கொண்டு வந்து தென்மேற்குல பெரிய லெவல்ல போட்டுறாங்க. இப்ப தெற்கு சைட்ல நம்ம டாய்லெட் அமைச்சாலே மேடம் அந்த கழிவு வந்து வடமேற்குக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப தென்மேற்குல ஒரு சோக் பிட்டு போட்டு ஒரு பள்ளம் தோன்றி ஒரு பெரிய லெவல் அதை கொண்டு வந்து வச்சுதான் திருப்பி எடுக்க முடியும். இதுதான் விஷயம். அப்ப இது மாதிரி அப்ப என்ன பண்ணுவாங்க, நீர்நிலை பாக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தென்மேற்குல தான் உங்களுக்கு தண்ணி இருக்குங்க உங்க இடத்துல அப்படின்னு சொல்லி போரை போட்டு விட்டுருவாங்க. இது பெரிய தப்பு. சரி, இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ ஒரு மேற்கு பார்த்த மனையா இருந்தாலும் தெற்கு பார்த்த மனையாலும் ஒரு சின்ன விஷயம் மேடம். இப்ப கார்பரேஷன் பைப் வரும். இப்ப ஒரு அசால்ட்டா இவங்க என்ன பண்ணலாம்னா தெற்குல வந்து இடத்த நிறைய விட்டு கட்டிடுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வடக்கு சைடுல நல்லா வீட்டை தள்ளிடுவாங்க, கிழக்கு சைடுலயும் ஒட்டி கட்டிவிட்டு தெற்கு சைடுல என்ன பண்ணுவாங்கன்னா இடத்த நிறைய விட்டுருவாங்க. ஏன்னா தெற்கு பார்த்த மனை வண்டி நிப்பாட்டணும், அதே மாதிரி தண்ணி தொட்டி போகணும்னு சொல்லி தென்கிழக்குல இல்லைன்னா தென்மேற்குல கொண்டு போய் அங்கேருந்து தெற்கு சைடுல உள்ள கார்பரேஷன் வாட்டரை கொண்டு வந்து விட்டுருவாங்க. இது ஒரு பெரிய தவறா பார்க்கணும். இவங்களே தனக்கு தானே என்ன பண்றாங்க மேடம், இந்த விஷயத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி karma வந்து இந்த இடத்துல வேலை செய்யுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எப்பயுமே மேடம் பிறர்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணணும் மேடம். என்னைக்குமே நான் சொல்றேன் மேடம், ஒரு ஏழை குழந்தை இருக்கு, ஊரா வீட்டு குழந்தைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானா வளரும். அப்ப குழந்தை பேர் வேணும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துல ஊரா வீட்டு குழந்தைய ஊட்டி வளர்க்கணும். ஊரா வீட்டு குழந்தைய ஓ வீட்டு குழந்தை மாதிரி ஊட்டி வளர்க்கணும். இப்ப குழந்தை பேரே இல்லை, நான் ரொம்ப நாளா கஷ்டப்படுறேன் அப்படின்னா ஒரு குழந்தைய முதல்ல அனாதை குழந்தைய போய் தத்தெடுக்கணும் மேடம். அப்ப அந்த இந்த எண்ணம் இந்த மனதுல நம்ம தோணுது பாருங்க, பிறர் குழந்தைய தன் குழந்தையா தத்தெடுக்கும் பொழுது நூறு சதவீதம் அந்த வீட்டுல குழந்தை பேரு கிடைக்குது மேடம். இல்ல நான் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், நீங்க போகல அப்படின்னா ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போகணும் மேடம். அப்ப இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன்ல போய் அந்த பெண்களுக்கு கை நிறைய பிறர் குல பெண்களுக்கு வளைகாப்பு போடுற பெண்களுக்கு வளையல் போட்டுடணும் மேடம். அப்ப என்னன்னா ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். பிற பெண்களுக்கு போய் நீ வளகாப்பு போட போனா உனக்கு தான் குழந்தை பிறக்கவே இல்லையே, நீ ஏண்டி வளகாப்பு போறேன்னு கேட்டுருவாங்க. அந்த எண்ணம் இவங்களை அடி அப்படியே வீட்டுல உட்கார வச்சிடும். அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க முன்னின்று போய் முதல்ல அந்த பெண்களுக்கு வளகாப்பு போட்டு விடுங்க. இதுதான் பெரிய வெற்றி. பாரதி கண்ட புதுமை பெண்ணா மாறுங்க. அப்ப இதுதான் நம்ம ஒவ்வொரு பெண்களும் செய்யணும். அப்ப இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் உணவு பரிமாறுங்க. ரொம்ப பெரிய லெவல்ல வெற்றி பெறுவீங்க. இப்ப குழந்தை பேர் தான் எனக்கு வேணுங்க, எனக்கு குழந்தை வேணுங்க அப்படின்னா நீங்க பாலர் பள்ளி, சின்ன சின்ன பள்ளிக்கூடம் ஸ்கூல் இருக்கு பாருங்க, சின்ன குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, அதாவது இந்த யூகேஜி ப்ரிகேஜி அந்த மாதிரி குழந்தைகளுக்கு போய் ஆஹ் அந்த குழந்தைகள் அங்க போய் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
கிண்டர் கார்டன்.
என்ன பண்ணணும், அந்த குழந்தைகள் டாய்லெட் போயிடுச்சா கழுவி விடுங்க நம்ம மாதிரி குழந்தை. அப்ப பிறர் குழந்தையை தன் குழந்தையாய் நீங்கள் பாவிக்கும் பொழுது நூறு சதவீதம் உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். அப்ப குழந்தை பேரு எனக்கு வேணுங்க அப்படின்னா நீங்க அந்த குழந்தைகளுக்கு கூடிய ஒரு அழகா ச அற்புதமா லட்டு வாங்கி கொடுங்க, ஒரு தயிர் சாப்பாடு கொடுங்க, ஏதோ குழந்தைகள் பிடிச்ச ஸ்வீட் வாங்கி கொடுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க. அந்த குழந்தைகளோட குழந்தைகளா மாறுங்க, நீங்களும் குழந்தையா இருங்க. அப்ப ஒரு குழந்தை பேரு நமக்கு வேணும், அந்த கர்மால கழிக்கணும் அப்படின்னா இதை போய் நீங்க செஞ்சாதான் அந்த கர்மால மைனஸ் வந்து பிளஸ்ஸா மாறும். அப்ப உங்களுக்கு நூறு சதவீதம் குழந்தை பேரு கிடைக்கும். அப்ப இன்னொரு விஷயம், குழந்தை பேரு கிடைச்சிருச்சுங்க. இதுக்கு காரணம் என்ன? முதல்ல திருமணம். அப்ப திருமணம் இருந்தா தானே நம்ம குழந்தை பேரு. நம்ம கர்மால வந்து எங்க வீட்டுல எல்லாருக்குமே திருமணம் நடக்காம இருக்குங்க, எனக்கு என்னங்க காரணம் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய இந்த திருமணத்துக்கு கூடிய நான் சொல்லக்கூடிய விஷயங்களை, அதாவது மாப்பிள்ளை போல் நம்ம என்னன்னா நம்ம மாப்பிள்ளை மாதிரி பாவிச்சு முதல் ஆளா திருமணத்துக்கு போறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்ப அங்க போய் போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க, நீங்க எல்லாம் பாருங்க, எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. தன்னுடைய கல்யாணம் போல, தான் தம்பி கல்யாணம் போல, தான் அண்ணன் கல்யாணம் போல, அந்த கல்யாணங்களுக்கு முன்னாடி போய் நின்று செஞ்சு, அதாவது அதை உணவு பரிமாறுறது, போக்குவரத்து எல்லாம் செஞ்சுட்டு அந்த திருமணத்துல சாப்பிட்டுட்டு வரணும் மேடம். அப்ப அதுதான் முழுமை அடையும். ஒரு எந்த இடத்துக்கு ஃபங்க்ஷன் போனாலும் அங்க கை நனைச்சிட்டு வரணும். நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம் தான், கை நனைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம கை நனைக்கணும். இப்ப நம்ம திருமணத்துக்கு போனாவே, ஐயோ என்னப்பா உன் பையனுக்கு கல்யாணம் நடக்கலையா, ஏப்பா இன்னும் உங்க அப்பன் பொண்ணு பார்க்கலையா, இப்படி கேட்டுருவாங்கிறதுக்காக நம்ம திருமணம் போறது இல்லை மேடம். இப்ப இதுதான் நம்ம கர்மால பெரிய லெவலில் நம்மளை பே பண்ணுது. நம்ம முன்னோர்கள் எந்த தவறு வேணாலும் செய்யட்டும், நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயம் நமக்கு உண்டுதான். ஆனால் நம்ம பிறரோட கல்யாணத்தை நம் கல்யாணம் போல எடுத்து நம்ம பாவிக்கும் பொழுது நூறு சதவீதம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்ப கர்மாவை போக்கணும்னா இந்த இடங்கள்ல நீங்க நல்லது பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப
ஓகே சார், இப்போ நம்ம நீங்க karma அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தேகம் வருது. அந்த காலத்திலயும் நல்ல நல்லவங்க இருந்தாங்க, கெட்டவங்க இருந்தாங்க. இந்த காலத்திலயும் நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க. அந்த காலத்துல வாஸ்து ஜோதிடம் அந்த அளவிற்கு பார்க்கப்படவில்லை. ஆனா இப்போ வாஸ்து ஜோதிடம் பெரும் அளவுல பார்க்கப்படுது. ஆனா அந்த காலத்துல அவ்வளவு பிரச்சனை இல்ல, இப்ப மட்டும் இருக்கே ஏன்?
இல்லை மேடம், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. அந்த காலத்தில் திருமணம் எப்படி பண்ணாங்க? ஒரு திருமணமே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் நடந்துச்சு. எங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஏழு நாள் திருமணம் பண்ணாங்க.
எல்லா வீட்லயும் ஆனா அப்படி கிடையாது இல்லைங்களா சார்?
இல்லை மேடம், அந்த காலத்து இல்லை உண்டு உண்டு மேடம்.
ஆலயங்கள்ல நடந்த திருமணங்களும் கூட இருக்கு, குட்டியா கூட இருக்கே.
அந்த காலத்துல திருமணங்கள் ஏழு நாட்கள் பெரிய லெவலில் நடந்த திருமணம் இருக்கு. நான் பதில் சொல்லங்காட்டி நீங்க அடுத்த கேள்வி கேட்டுட்டீங்க. சிம்பிளா கல்யாணம் பண்ணவங்களும் இருக்காங்க. நான் அதுக்குள்ளேயே வரல மேடம். நம்ம ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு வந்து இந்த மாதிரி யூடியூப் வளரல, இந்த மாதிரி மீடியாக்கள் இல்லை, அமைதியா நடந்தாங்க. இப்ப அந்த காலத்துல பாருங்களேன் மேடம், நான் சொல்லக்கூடிய விஷயம் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு பெண் வந்து பெரிய மனுஷியானா எப்படி தெரியும்? அப்ப ஊரே ஃபங்க்ஷன் பண்ணி அந்த பெண் வந்து பெரிய மனுஷி ஆயிட்டா அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க. இன்னைக்கு நம்ம மக்கள் வந்து இதை ஒரு விரும்புறது இல்லை. ஆக்சுவலா விரும்புறாங்க, ஒரு சில பேர் விரும்புறது இல்லை. அன்னைக்கு எந்த மீடியாக்களும் இல்லை. எப்படி நம்மளுடைய பெண் பெரிய மனுஷி ஆயிட்டா, நம்ம பெண் வந்து திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டான்னு சொல்றதுதான் அந்த ஃபங்க்ஷனு. அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் பழைய காலத்து முறைப்படி நடந்த விஷயங்கள் வேற, இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வேற. இன்னைக்கு
அப்போ இப்ப நம்ம ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளுக்கு காரணியாக அமைவது மீடியா அப்படின்னு சொல்ற இப்ப இருக்கக்கூடிய அந்த நடைமுறையா அல்லது நாங்க செஞ்ச karma வா?
இல்ல மேடம், இப்ப நான் நீங்க கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. இதுல karma வும் சேருது மேடம், மீடியாவும் சேருது மேடம்.
எப்படி
எப்படின்னா மேடம், நீங்க என்ன பண்றீங்க? அந்த காலத்துல யாருமே தினமும் எழுந்துச்சு ஜோசியம் பார்த்தாங்களா? ஒண்ணுமே கிடையாது. தினமும் ராசி பலன் பார்த்தாங்களா? எதுவுமே கிடையாது மேடம். அவங்கவுங்க வேலை வெட்டின்னு போனாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? தூங்கி எழுந்த உடனே இன்றைய ராசி பலன், இந்த ராசி பலன் இன்னைக்கு பார்த்தாதான் ஜெயிப்பேன்.
அன்னைக்கு வேலை வெட்டின்னு இருந்தாங்க, இன்னைக்கு வெட்டி வேலையா இருக்காங்க அப்படின்றீங்க இல்லைங்களா
<laughs> இதுதான் உண்மையான விஷயம் மேடம். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நம்ம ஜோதிடம் உண்மை மேடம். நான் சொல்லக்கூடிய ஜோதிடம் நூறு சதவீதம் உண்மை. ஜோதிடம் யார் பார்க்கணும்னா அரசர்கள் பார்க்கக்கூடிய விஷயம், அற்புதமான விஷயம், மிகப்பெரிய அளவுல பன்மையான தொழில். வாஸ்து அப்ப இருந்துச்சு மேடம். அப்ப இந்த நீளம் அகலம் அடி கணக்கு எல்லாமே அந்த அரசர்கள் கட்டப்பட்ட அரண்மனைகளுக்கு தான் அது பொருந்தும். நம்ம சாதாரண அரண்மனை வீடுகளுக்கு பொருந்தாது, உண்மையா சொல்றேன். இப்ப நம்ம என்ன பண்றோம்? தொட்டது துருக்கும். தினமும் இன்னைக்கு சனிக்கிழமையா கருப்பு சட்டை, புதன்கிழமையா ஒரு சட்டை, வியாழக்கிழமையா மஞ்சள் சட்டை, இப்படி நம்ம கலர் கலர் சட்டையை போட்டுக்கிட்டு மேற்க போனா சூளம், கிழக்க போனா சூளம், வடக்க போனா சூளம், எங்கிட்டு போறதுன்னு தெரியாம நம்ம தினமும் என்ன பண்றோம்? மீடியாக்கள்ல வரக்கூடிய விஷயங்களை நம்பிக்கிட்டு நம்ம இதுதான் வாழ்க்கை, அவன் சொன்னதுதான் உண்மை நினைக்கிறேன், நான் தவறா பேசணும்னு நினைக்கிறேன்.
சார்? அப்ப நீங்க சொல்றதெல்லாம் நாங்க நம்பணுமா நம்ப கூடாதா? அதே புரிய மாட்டேங்குதே சார்.
இல்ல மேடம், நான் சொல்லக்கூடிய விஷயத்துல மீடியா வந்து அந்த லெவல்ல அப்ப இல்லை மேடம். ஆனா உண்மையா எல்லாருமே நல்ல நண்பர்களா நல்ல எண்ணத்தோட நல்லா வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, தினமும் நம்ம இந்த ஜோதிடர்கள், அதாவது ராசி பலன்களை பார்த்து இந்த ராசி தான் நடக்குது, இந்த இது விஷயம்தான் நடக்குது, நம்ம என்ன பண்ணோம்னா, அதாவது கத்துக்குட்டியா வர்றவங்களை நம்ம நம்பிக்கிட்டு நம்ம போய் பின்னாடி போறதுதான் இன்னைக்கு நான் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு ஜோதிடம் உண்மைதான்.
நீங்க உண்மையான ஜோதிடரை கண்டுபிடிக்கணும். நாற்பத்தஞ்சு நாள்ல யூடியூப் கிளாஸ்ல எடுத்து கிளாஸை கத்துக்கிட்டு அவர் வந்து மீடியால பேசிட்டு அவரு தான் பெரிய ஆள் நீங்க நினைச்சீங்கன்னா தோத்துருவீங்க. இப்ப நான் நீங்க மட்டும் என்னங்கன்னு என்னைய நீங்க கேட்கலாம். நானே என் குருட்ட பதினெட்டு வருஷம் நான் வண்டியில உட்கார்ந்து தான் போனேன், வாஸ்துல போய் கத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நான் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாலே நான் வாஸ்து பார்க்க ஆரம்பிக்கிறேன். பதினெட்டு வருடங்களா வாஸ்து போய் கத்துக்கிட்டேன். அவர் என்னென்ன நெளிவு சுழிகளை நான் கத்துக்கிட்டேன் ஒழிய நான் இம்ப்ளிமெண்ட் இப்பதான் பண்றேன். இன்னைக்கு மேடம் அப்படி கிடையாது மேடம். நாற்பத்தஞ்சு நாள் காத்தால காட்டி விடிய காத்தால மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தை எழுச்சு அந்த கிளாஸ் அட்டன் பண்ண அட்டன் பண்ணா பெரிய லெவலில் ஜெயிச்சலாம்னா அது முடியவே முடியாது. அதாவது என்னதான் படிச்சிருந்தாலும் மேடம் படிக்காத அனுபவம்னு ஒரு விஷயத்துல பெரிய லெவல்ல இருக்கு மேடம்.
நிச்சயமா சதா சுருக்கமா சொல்லணும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருள் என்ன அப்படிங்கறது உணர்வது உங்களுடைய அறிவால் மட்டுமே சாத்தியம் அப்படின்னு அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்க அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தரி நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க, எதுவா இருந்தாலுமே செஞ்சுட்டு யோசிக்காம யோசிச்சு செய்யுங்கப்பா அப்படின்னு தெளிவான விளக்கம் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.